ரஜினி சார் வந்து தில்லுமுல்லு வந்து அவருக்கு வந்து அஞ்சாவது படமோ ஆறாவது படமோ வச்சுங்களேன், வேலைக்காரனுக்கு அப்புறம் தான் நானும் ரஜினி சாரும் ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம். சும்மா வீட்டுக்கு போகிறது, இல்லைன்னா ரஜினி சார் ஷூட்டிங் இருக்கும்பொழுது வேறு ஏதாவது படம் ஷூட்டிங் இருக்கும்போது நான் அங்கே போய் உட்கார்றது, இல்லை அவர் ஃபோன் பண்ணி கூப்பிட்றது, இல்லை விட்ல சார் கூப்பிட்றது, இல்லை முரளி சார் கூப்பிட்றது, இல்லை முரளி சார் தோட்டத்துக்கு போய் நான் உட்கார்றது, இந்த மாதிரி ஒரு அக்வைண்டன்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பணக்காரன் படிக்காதவன் வரிசையாக எல்லா வரை படங்கள் வந்தது. முத்துராம் சார் அப்புறம் பேசினார், யோ அதிசய பிறவின்னு ஒரு படம் எடுக்கிறாயா, ஒன்றும் பெரிய கேரக்டர் உனக்கு இருக்காது, நீ தான் ரஜினி ஆளாச்சே, நீ வேணுன்றாங்க, நீ உடனே புறப்பட்டு வா, நான் விசுகிட்ட பேசுகிறேன், லக்ஷ்மி ப்ரொடக்ஷன்ஸ்னு பேர், நல்ல சம்பளம் கொடுப்பாங்கய்யா, நீ எவ்வளோ வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்க சினிமாவில், இதில் வந்து நல்ல பேமெண்ட் கிடைக்கும் வா அப்படின்னு சொல்லிட்டு போய் நடிச்சது தான் அதிசய பிறவி. பேமெண்ட் பெட்டுக்குணாவா பே பேமெண்ட் பெட்டுக்குணாவான்னு கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க பேமெண்ட். நான் என்னோடய கச்சேரியை கூப்பிட்டேன் ஒரு நாளைக்கு, சார் இந்த மாதிரி என்னோடய கச்சேரி இருக்குது சார், காமராஜர் அரங்கத்தில் நீங்கள் வர முடியுமா சார்? அப்படியா, என்னைக்கு அப்படின்னாரு. என்னைக்கு அப்படி? ஆ ஜெயராம் அன்றைக்கி எப்படி இருக்கு பாரு சார், அன்றைக்கி ஷூட்டிங் இல்லை சார். ஆ வரேன் கோபி, கண்டிப்பாக வரேன் அப்படின்ட்டார். வெரி சிம்பிள், நோ ஃபஸ். இந்த மாதிரி அப்படியா எனக்கு டப்பிங் இருக்கே இல்லையா, நான் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அந்த சினிமா தனமே அவர்கிட்ட இருக்காது.